பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்கு. லேக்கா வந்து செமையாக வந்து சிக்கிட்டாங்க ராணி முன்னாடி. ராணி வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து பிளான் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்து கிட்ட அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராணி. திருப்பி திருப்பி நமக்கு அதே மாதிரி கனவு வந்துக்கிட்டே இருக்கே, இதுக்கெல்லாம் யார் காரணம், ஏன் அது மாதிரி வருது? அப்போனா நம்மளை சுற்றி இன்னமும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாமரை அக்காட்ட வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் பிரச்சனைனா புதுசாக வரவங்க இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறதுனா ரகுவரன் கேங் தான் சப்போர்ட் பண்ணோம். இது தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போனா லேக்காவாக இருக்குமோ? இல்லையேக்கா, லேக்கா வந்து பிடிக்க வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏய், அதெல்லாம் இந்த காலத்தில் நம்ப முடியுமா? ஒருத்தவங்க பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கேன்னு டேரெக்டாவா சொல்லுவாங்க? அவங்க காப்பாற்ற வர மாதிரி வந்து கடைசியில் பிரச்சனை பண்ணுறது தான் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்காதா? நீ சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு. சந்தேகம்னு வந்துச்சுன்னா ராணி வந்து எப்போதும் என்ன பண்ணுவா? சோதிச்சு பார்த்துருவாள்ல. சோதிச்சு பார்த்துரு. எப்படிக்கா சோதிச்சு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா நீ சொன்ன மாதிரி கரெக்டுக்கா, லேக்கா ரூம்ல தான்க்கா சட்டை ஒன்று இருந்துச்சு. அப்போனா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போனா வேறு ஒன்று எடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதை வந்து வச்சு தான் நம்ம ஏதாவது வந்து யோசித்து பார்க்கணும். எடுத்தோடனே வேறு எடுத்துகிட்டு வந்தால் அவள் ஏதாவது புத்திசாலித்தனமாக மூவ் பண்ணிட்டா கஷ்டமாயிடும்க்கா. அதனால அவள் எழுதுன மாதிரியே வந்து இந்த வீடு ஃபுல்லாக வந்து எழுதி எல்லாரையும் வந்து பாட்டமாக்குவோம். லேக்கா பார்க்குறப்ப கேஷுவலாக பார்த்தானா ஓகே, இல்லை அவன் ஏதாவது ரூம்குள்ளே போய் யோசிச்சானா நம்ம ஜன்னல் வழியாக ஒட்டு கேட்டுருவோங்கிற மாதிரி யோசிக்கும்போது ரெட் கலர் துணியில் அப்படியே நெளிஞ்சிட்டு இருக்கிற உருவத்தை வரைஞ்சிட்டு நாளைக்கு ராணி கண் முன்னாடியே வந்து சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு போவேங்கிற மாதிரி அந்த இடத்துல லேக்கா எழுதுனதாக அப்படியே வந்து எழுதி வச்சிடுறாங்க. இப்படிக்கு இச்சாதாகினிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து போஸ்டராக வந்து ஒட்டியிருக்காங்க. வீடு ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து ஒட்டியிருக்காங்க போல இருக்கு. இதை வந்து தாமரை அக்கா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க. சூப்பராக எழுதியிருக்கு, ஆனால் நம்மளே பார்த்தா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. தர்ஷினி பார்க்குறாங்க. தாத்தா இங்கே வாங்க வாங்கன்னொன்னே, அண்ணி இங்கே வாங்கன்னொன்னே, என்ன ஆச்சு தர்ஷினி, இதை வந்து படித்து பாருங்கன்னொன்னே படித்து பார்க்குறாங்க. தூக்கி வாரி போட்டுது. லேக்காவும் கீழே வந்து வராங்க. வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல, ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னடா இப்படிக்கு இச்சாதாகினின்னு போடுறாங்க, அந்த இச்சாதாகினியே நான் தானடா, நான் எதுவுமே எழுதலையே, அப்போனா இது எல்லாம் ராணியோட வேலையாக இருக்குமா, இல்லை என் மேலே சந்தேகப்பட்டு அவள் இது மாதிரி பண்ணணும்னு முடிவெடுத்துட்டாளா, ஒன்றும் புரியலையாடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம இச்சாதாகினி ஒரு பக்கம் யோசி யோசி ராணி வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டால, நீ எல்லாம் வந்து ஏமாத்துறோம், நீ வந்து எப்படி இருந்தாலும் நினச்சிக்கிட்டு இருக்கிற பொருளாக தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு தாமரக்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்னது இச்சாதாகினி வந்து இப்படி பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்காங்க. தம்மனா என்னமோ அவங்க புத்திசாலி புத்திசாலின்னு பாத்தியா, இதை எவனாவது சொல்லுவானா அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட இருக்கிற சக்தியை வச்சு அவங்க முன்கூட்டியே வந்து சொல்கிறாங்க போல இருக்கு. ராணி சும்மாவே வந்து டான்ஸ் ஆடுவா, இதில் சலங்கையை வந்து கட்டி விட்டுட்டா சும்மாவா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன சித்தப்பா பண்ணுறது, இச்சாதாகினிட்ட நம்ம கேட்போமா அப்படின்னு சொல்லும்போது என்ன இச்சாதாகினி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது தன்னந்தனியாக வந்து பேசுகிறதுக்காக போகிறாங்க. பாத்தியா ரகுவரன் கேங்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக போகிறாங்க, இப்போ நம்ம பின்னாடி வந்து போவேணாம் அப்படின்னு சொல்லி இச்சாதாகினி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. என்ன சித்தப்பா இங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அந்த இடத்துல இல்லை. அக்கா பாத்தியாக்கா நம்ம இங்கே தான் இருக்கோம்னு தெரிஞ்சுதான் அவள் இது மாதிரி வந்து ஒளிஞ்சிக்கிட்டா போல இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம பின்னாடி இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து திரும்பி பார்க்குறாங்க. ராணி யாரையோ தேடுற மாதிரி இருக்கே. ஆமாம்மா, ஒருத்தவங்க என்கிட்ட வசமாக வந்து சிக்க போகிறாங்க, அவங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ராணி மட்டும் கையில் குச்சி எடுத்தா அதுக்கப்புறம் அவ்வளோதான். சில பேர் குச்சியால் வந்து தர்மடி வாங்கினாதான் இந்த வீட்டை விட்டு போவாங்க போல இருக்கே. ராணிக்கு எதுவுமே வந்து பயம் தராதுமா, ராணி வந்து பயத்துக்கே வந்து பயம் காட்டுறவ அப்படி இப்படின்னு தாமராக்கா வந்து செம்மையாக வந்து பில்டப் கொடுத்து பேசுனாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் வந்து லேக்கா மட்டும் இருக்காங்க. நீ சொன்ன விஷயம் உண்மையா, நீங்கள் தான் இச்சாதாங்கினியை கண்டுபிடிக்கணும், என் ஹஸ்பண்டை நீங்கள் தான் காப்பாற்றணுங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நான் தான் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறியா இல்லை கேஷுவலாக வந்து காப்பாற்றணும்னு பேசுகிறியா, ஒன்றும் புரியலையே, யூகிக்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்க தான் இருப்பாங்கன்னு மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சிருது அந்த இடத்துல. சரிங்க நீங்களாம் இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு நான்லாம் பயப்படணும், உங்கள் மேலே இருக்கிற அபாரமான நம்பிக்கைனால தான் என்னால் இங்கே ஃப்ரீயாக வந்து இருக்க முடிஞ்சிச்சு, இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப எல்லோரும் கேஷுவலாக வந்து பயப்படுற மாதிரி தான் இருக்காங்க. இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து தாத்தாலேருந்து எல்லோரும் படித்ததுக்கப்புறம் எப்படிடா இந்த வெச்சரியன்லேருந்து நம்ம வெளில வர போகிறோம், தாத்தா அமைதியாக இருங்க, இதை எழுதுனதே வேறு யாரும் இல்லை நான் தான் அப்படின்னு ரூம்குள்ளே தாத்தா இருக்கும்போது வந்து பேசிடுறாங்க. அட்டகாசத்தின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ராணி பண்ணுற, ஏமா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மானே இருக்க மாட்டியா, நான் கூட வேற யாரோ எழுதி வச்சுட்டாங்களோன்னு நினச்சி பயந்துட்டேன். இப்போ நான் எழுதி வைக்கலன்னா அடுத்தது அவங்க எழுதி வைப்பாங்க, உண்மையிலே யாரோ யாரையோ தூக்கிட்டு போவாங்க, அதுவும் எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாத்தா. என்னம்மா சொல்கிற, அப்போனா பிரச்சனை வந்து தீராதா, பிரச்சனை வந்து வளர்ந்துக்கிட்டே போகுமா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே தான் போகும், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஏக்கா நீ சொன்ன விஷயத்த வந்து நிறைவேற்றுற, இவ இது மாதிரி நிறைவேற்றுறேங்கிற பேரில் வந்து நிச்சயம் வந்து சிக்குவா என்கிட்டன்னு ராணி வந்து யோசிச்சு பிளான் போட்டு.